அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கோவையிலிருந்து பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன். இன்னைக்கு ஒரு கவிதை, காடை எச்சரித்து ஒரு கவிதை பாடினா எப்படி இருக்கும்? காடே கடுமைகள். மலையே, உந்தன் உச்சந்தலை வழுக்கை சொல்லும் இந்த மானிடனின் நன்றி விசுவாசத்தை. விழாவிற்கோர் மரம், ஆனால் வனத்தில் வீழ்த்தப்படுவதோ பொழுதிற்கோர் பொக்கிஷ மரம். ஒருவேளை இயற்கை அன்னையும் கவர்ச்சி கன்னி பட்டம் பெறுவாள் போலும். ஏனென்றால் அவள் உடுத்தி இருக்கும் பசுமை ஆடையின் நீளமும் அகலமும் குறைந்து கொண்டே வருகிறதே. காற்றுச் சலவை தொழிலாளி மரங்களே, வேலை நிறுத்தம் செய்வீர். மழைக்காலங்களில் மரவிதை மலையெங்கும் தூவக்கோரி. அடி இளங்காட்டு பெண்ணை, காட்டுத்தீயால் தீக்குளிக்கின்றாயே, கரைபடிந்த கோடாரி கரம் பற்றிய கைவனிடமிருந்து உனது கற்பனை பாதுகாத்துக் கொள்ளவா? ஐந்தறிவு உயிரினம் ஆயிரம் பேணிடும் நீ ஆறறிவு மனிதனுக்கு இரக்கம் ஈனுவது ஏனோ? சில காலம் நீ கொடுக்கும் ஆப்பிள்களை விசுவாக்கு. தேக்கினில் முருங்கையின் வலிமை ஏற்று, சந்தனத்தில் கூவத்தின் துர்நாற்றம் ஏற்று, காடுகள் சுற்றி கொடிய முட்புதர் சூடிடு முதலைகள் பஞ்சமற்ற அகலியால் ஆள். இல்லையேல் சில நூறுகளில் உன்னையும் உனது உறவினத்தையும் நோக்கிட மியூசியம் நோக்கி விரைந்திட நேரிடும். மானிடா, வீட்டிற்கோர் மரம் அடுக்கு மாடி கொத்தில் அறவே முடியாது நன்கறிவோம் நாம். வீட்டிற்கொரு செடியாவது வை. கட்சி கொடி அல்ல, பற்றி படரும் பச்சை கொடி. இன்றே முயற்சிப்பாயா சிறு செடியோடு. வணக்கம். நன்றியோடு பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன்.